திருவிழா காலங்களில் மேடை நடன நிகழ்ச்சிக்கு அனுமதி வேண்டும் என கோரி தமிழ்நாடு திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் நல சங்கத்தின் சார்பில் பல்வேறு திரைப்பட நடிகர்கள் போல் வேடமிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அரியலூர் மாவட்டத்தில் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்பட மேடை நடன கலைஞர்கள் வசித்து வருகின்றனர். மேடை நடன கலை நிகழ்ச்சிகள் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை கொண்டு தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் இவ்வகையான மேடை நடன நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். இதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது எனவும் சென்னை உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் படியும் மற்றும் தமிழ்நாடு அரசின் காவல்துறை தலைவரின் வழிகாட்டுதல் படியும் நடத்தி வருகிறோம். எனவே எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் வரும் திருவிழா காலங்களில் மேடை நடன நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் காவல்துறையுடன் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்.
மாவட்டத்தில் மட்டும் டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு வந்து பர்மிஷனே கிடையாதுங்க. ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுமே ஃப்ளெக்ஸ் மாதிரி ஒட்டி வச்சுருக்காங்க. இது எல்லாமே நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அரியலூரில் வந்து அந்த மாதிரி அப்சீன் ஷோஸ் பண்ணுறவங்க யாருமே கிடையாது. அப்படி இருந்தும் இப்போ இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகவ Lawrence master, physically challenge dancers மாதிரி தான் இருக்காங்க. மேலே இருக்காங்க. அவங்க யாருக்குமே வந்து அனுமதி இல்லாமல் டோட்டலாகவே ஸ்டாப் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த இந்த டான்ஸு ஃபீல்டு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் தான் சீசன். ஆறு மாதம் வந்து அந்த ஏர்ன் பண்ண பணத்தை. சரிங்க, ரொம்ப நன்றி. தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி திரைப்பட மேடை நடன கலைஞர் நல சங்கத்திலேருந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து இந்த அரியலூர் மாவட்டத்தில் இரநூறுக்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் அவங்க குடும்பத்தோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு பூரா சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை உயர்நீதிமன்றமும் அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய கட்டத்தில், அதாவது கோவில் திருவிழாக்களில் வந்து முறையான நிகழ்ச்சி பண்ணலாம், அந்த முறையான நிகழ்ச்சியில் வந்து ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நிகழ்ச்சி பண்ணலாம்னு சொல்லி எல்லா தமிழகத்தில் உள்ள எத்தனை மாவட்டங்களுக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் காவல் நிலையத்திலேயே வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு வந்து அனுமதி இல்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அதுக்கு நம்ம க மாவட்ட அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் வந்து மனு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இந்த தொழிலை நம்பி கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட இரநூத்தம்பது குடும்பங்களுக்கு மேற்பட்ட நடன கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். கண்டிப்பாக அதுக்கு உண்டான பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என் பேர் அஜித் ராஜா, நான் மாநில தலைவர்.